அத்தியாயம் எட்டு. அஞ்ஞானம் சரணமாகுமா? லௌகீக ரீதியாய் தக்க அந்தஸ்துள்ள ஒருவர் ஒரு நாள் ஸ்ரீ மகா சுவாமிகளிடம் பின்வருமாறு கேட்டார். பால்யம் முதல் லௌகீகமான வித்யையையே அபியசித்து வந்திருக்கிற என்னை போன்றவர்களுக்கு தர்ம விஷயமான விதி நிஷேதங்கள் தெரியாததினால் எங்களுக்கு தவறுதல் சம்பவித்தால் சமாதானம் உண்டு. அவ்வித சமாதானம் சொல்லிக் கொள்வதற்கு இடமன்னியில் இருக்கிற பண்டிதர்கள் தவறினால் ஜாஸ்தியான தோஷம் இல்லையா? மகா சுவாமிகள் பதில் அருளினார். ஒரு விதத்தில் நீங்கள் சொல்வது வாஸ்தவம்தான். நீங்கள் தெரியாத்தனத்தினால் தவறுகிறீர்கள், அவர்கள் தெரிந்திருந்தும் தவறுகிறார்கள். அவர்கள் குற்றமேதான் ஜாஸ்தியாக தெரிகிறது. இருந்தாலும் மற்றொரு விதத்திலும் இதை கவனிக்க வேண்டியதை மறந்துவிடக்கூடாது. அந்த சிஷ்யர் கேட்டார், அது என்ன? மகா சுவாமிகள் தொடர்ந்தார். செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று அவர்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை அனுஷ்டானத்திற்கு கொண்டு வரவில்லை என்று மாத்திரம் ஏற்படுகிறது. நீங்கள் தெரிந்து கொள்ளவும் இல்லை, அனுஷ்டிக்கவும் இல்லை. அவர்களிடம் அனுஷ்டிக்கவில்லை என்று ஒரு தோஷம் இருக்க, உங்களிடம் தெரிந்து கொள்ளவில்லை, அனுஷ்டிக்கவில்லை என்று இரண்டு தோஷங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆகையால் வாஸ்தவத்தில் கவனித்து பார்த்தோமானால் உங்கள் குற்றமேதான் ஜாஸ்தியாக தோன்றுகிறது. அந்த சிஷ்யர் கேட்டார், அஞ்ஞானமே தோஷம் என்றிருந்தால்தானே தாங்கள் சொல்கிறபடியாகும்? மகா சுவாமிகள் கூறினார், வெறும் அஞ்ஞானம் குற்றமாகாது. தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை இருக்கும் இடத்தில் அஞ்ஞானம் தோஷமேயாகும். அந்த சிஷ்யர் கேட்டார், அது எப்படி? மகா சுவாமிகள் தொடர்ந்தார், சிறு குழந்தைகளுக்கும் மிருகாதிகளுக்கும் இது சரி, இது பிசகு என்ற ஞானம் கிடையாது. அந்த ஞானத்தை சம்பாதித்து கொள்ள வேண்டிய சக்தியும் கிடையாது. அவர்கள் விஷயத்தில் அஞ்ஞானம் இருந்தே தீரும். ஆகையால் அவர்களுக்கு அது தோஷமாகாது. குழந்தை பையனாகி இது சரி இது பிசகு என்று அறியக்கூடிய சக்தி ஏற்பட்ட பிறகு தன்னுடைய கர்மாவுக்கு அவன் பொறுப்புள்ளவனாக ஆகிறான். பிசகான காரியத்தை செய்தால் தோஷமுள்ளவனாக ஆகிறான். அந்த சிஷ்யர் மேலும் கேட்டார், வாஸ்தவம், அவனுக்கு அப்பொழுது தான் செய்கிற காரியம் பிசகு என்று தெரிகிறது. அதனால் அவனுக்கு தோஷம் ஏற்படலாம்.
மகா சுவாமிகள் கூறினார், தான் செய்கிற காரியம் பிசகு என்று அவனுக்கு தெரிகிறபடியால் தோஷம் என்று நான் சொல்லவில்லை. பிசகு என்று தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தி ஏற்பட்டிருந்தால் போதும். உங்கள் லௌகீக ராஜ்ய சட்டங்களையே பார்ப்போம். ஒருவன் குற்றம் செய்யும் காலத்தில் அது குற்றமென்று அவனுக்கு தெரியாதென்று வியக்தமாய் ஏற்பட்டாலும் கூட குற்றம் செய்தவனை குற்றவாளி அல்லவென்று விட்டுவிடுகிறார்களா? அந்த சிஷ்யர் கூறினார், இவை மனிதனால் செய்யப்பட்ட சட்டமாயிருப்பதால் இதில் ஒருவித கட்டுப்பாடு வைத்து கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. சட்டம் தெரியாதென்பதும் ஒரு சமாதானமாகும் என்று வைத்துவிட்டால் எல்லோருமே இதை சொல்ல ஆரம்பிப்பார்கள். யாரையுமே தண்டிப்பது அசாத்தியமாகும். ஆகையால் தெரிந்து குற்றம் செய்கிறவனையும் தெரியாமல் குற்றம் செய்கிறவனையும் ஒரே தரத்தில் வைக்க வேண்டியிருக்கிறது. ஆனாலும் சாதாரணமாய் தெரியாதவன் விஷயத்தில் தண்டனையை மாத்திரம் கொஞ்சம் குறைப்பதுண்டு. ஈஸ்வரனால் செய்யப்பட்டிருக்கிற சட்டமாகிய தர்ம விஷயத்தில் இது பாபம் இது புண்ணியம் என்று தீர்மானிக்கிற அதிகாரத்தை அவரே வகிக்கிறபடியாலும் அவர் சர்வஜரானபடியாலும் இவன் இந்த காரியத்தை தெரிந்து வேண்டுமென்று செய்தான், இவன் இந்த காரியத்தை தெரியாமல் அஞ்ஞானத்தினால் செய்தான் என்று அவருக்கு நன்றாக தெரியுமல்லவா? மகா சுவாமிகள் இடைமறித்தார். தெரியும், அதற்காக அவர் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறீர்கள்? அந்த சிஷ்யர் கேட்டார். தெரிந்து பாபம் செய்கிறவர்களை மாத்திரம் சிக்ஷிக்க வேண்டும். இது பாபம் என்றே தெரியாமல் செய்கிறவர்களை தண்டிக்க கூடாது. மகா சுவாமிகள் கேட்டார், நெருப்பு சுடும் என்று தெரியாமலே ஒரு குழந்தை நெருப்பை தொட்டுவிட்டால் நெருப்பு சுடாதிருக்குமா? அந்த சிஷ்யர் கேட்டார், அச்சேதனமாயிருக்கிற நெருப்புக்கு இது குழந்தை, இவன் வயதானவன் என்ற அறிவு உண்டா? அச்சேதனத்திற்குள்ள நியாயத்தை சர்வஜரான ஈஸ்வரனிடத்தில் உபயோகப்படுத்தலாமா? மகா சுவாமிகள் கூறினார், நெருப்பு சுடும் என்பது புதிதாய் ஏற்பட்ட சட்டமல்ல, ஈஸ்வரனாலேயே ஏற்படுத்தப்பட்டது என்பதை மறந்து பேசுகிறீர்கள். அந்த சிஷ்யர் மேலும் கேட்டார், ஈஸ்வரனால் செய்யப்பட்டிருந்த போதிலும் அதை நிறைவேற்றும் பொறுப்பு அச்சேதனத்திலல்லவா இருக்கிறது? மகா சுவாமிகள் கேட்டார், ஈஸ்வரன் சம்பந்தப்படாமல் தள்ளியிருந்து கொண்டா நெருப்பு இயங்குகிறது? அந்த சிஷ்யர் கூறினார், அப்படித்தான் தோன்றுகிறது. மகா சுவாமிகள் மேலும் விளக்கினார், அப்படி ஒரு நாளும் கிடையாது. ஈஸ்வரன் எக்காலத்திலும் அவ்விதம் ஒதுங்கவும் முடியாது, தான் அந்நியிலும் இருக்க முடியாது, தான் தெரிந்து கொள்ளாமலும் இருக்க முடியாது.
குழந்தை சுடப்படும் சமயத்திலும் அங்கேயும் தான் இருந்து தன் சட்டத்தைத் தானே நிறைவேற்றுகிறார். அக்குழந்தை முன்னொரு ஜென்மத்தில் பெரியவனாயிருந்த தருணத்தில் ஏதோ ஒரு பாபம் செய்திருக்கலாம். அதன் பலனாக இப்பொழுது சுடுபட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த சிஷ்யர் மேலும் கேட்டார். அச்சேதன சம்பந்தமான சட்டங்களைப் போலவே தர்மம் என்ற சட்டமும் ஈஸ்வரனால் செய்யப்பட்டு இருக்கிறபடியால் நிர்தாக்ஷண்யமாகத்தான் இருக்குமென்றால் அஞ்ஞானம் சரணமாகாது என்பது சரியே. ஆனால் ஒரு சிறு குழந்தை தப்பிதம் செய்தால் அதற்கு பாபம் கிடையாதென்று ஆரம்பத்தில் சொன்னீர்களே, அது எப்படி? தெரியாத்தனத்தினால் தொட்ட போதிலும் நெருப்பு குழந்தையை சுட்டே தீரும் என்பது போல தெரியாத்தனத்தினால் செய்யப்படும் அதர்மமும் அக்குழந்தையை பாதித்துத்தானே தீர வேண்டும்? மகா சுவாமிகள் விளக்கினார். பாதிக்கத்தான் பாதிக்கும். ஆகையால்தான் குழந்தை பருவத்திலேயே அதற்கு சுத்தி ஏற்படும்படியாக அநேக சம்ஸ்காரங்கள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த குழந்தையின் அத்தியாத்ம ஸ்ரேயஸை பாதுகாப்பதற்காகவே பலவிதமான பொறுப்பு பெற்றோர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தானாக ஆகாரம் எடுத்துக்கொள்ள முடியாமல் இருக்கிற குழந்தைக்கு எப்படி பெற்றோர்கள் ஆகாரம் கொடுக்க வேண்டுமோ அதே மாதிரி தன் ஸ்ரேயஸை தானே கவனித்துக் கொள்ள சக்தியற்று இருக்கிற குழந்தையின் ஸ்ரேயஸை கவனித்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களைச் சேர்ந்தது. பெற்றோர்கள் லௌகீக பொறுப்பை வகிக்கத் தவறினால் அவர்களுக்கு பாபம் உண்டு. குழந்தையும் பலஹீனமாயும் வியாதிகிரஸ்தமாயும் ஆகிவிடும். இதுபோல் அத்தியாத்ம ஸ்ரேயஸை பெற்றோர்கள் கவனிக்காமல் இருந்துவிட்டாலும் அதிலும் பாபம் அவர்களைச் சேரும். குழந்தைக்கு க்ஷேமக்குறைவு ஏற்படும். ஆகையால் அதர்மமும் குழந்தையை பாதிக்கவே பாதிக்கும். அந்த சிஷ்யர் மேலும் கேட்டார். ஆனால் தாங்கள் முன் சொன்னபோது குழந்தை அஞ்ஞான தசையில் இருப்பதால் அதற்கு தோஷம் கிடையாது என்று சொன்னீர்களே? மகா சுவாமிகள் மறுத்தார். அப்படிச் சொல்லவில்லை. தெரிந்து கொள்ள சக்தியற்று இருப்பதால் பாபம் இல்லை என்று சொன்னேன். அந்த சிஷ்யர் மேலும் கேட்டார். எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், குழந்தைக்கு பாபம் இல்லை, ஆனால் துன்பம் மாத்திரம் உண்டு என்றுதானே ஆகிறது. இதற்கு அர்த்தம் என்ன? பாபம் கிடையாதென்றால் அதனால் ஏற்படுகிற துன்பம் மாத்திரம் எப்படி இருக்கலாம்? மகா சுவாமிகள் மேலும் விளக்கினார். வாஸ்தவம், இப்பொழுது ஏற்படும் துன்பம் இப்பொழுது செய்யப்படும் பிசகின் பலன் என்று நான் சொல்லவில்லையே. இப்பேற்பட்ட பெற்றோர்களுக்கு குழந்தையாய் பிறக்கும்படி ஏற்பட்ட மகத்தான கர்மாவினுடைய அவாந்தர பலன்களில் இந்த துன்பமும் ஒன்று. இப்பொழுது பெற்றோர்கள் கவனிக்காமல் இருந்தது இந்த துக்கானுபவத்திற்கு ஒரு நிமித்தமே தவிர முக்கிய காரணம் அல்ல. எப்படி நெருப்புக்கு சமீபத்தில் போவது என்பது சுடுவதற்கு நிமித்தமே தவிர அத்துக்கத்திற்குக் காரண ரூபமான கர்மாவாக ஆகாதோ, அதே மாதிரி தெரியாத்தனமாய் நெருப்பைத் தொடுவது காரணம். ஒன்றுமறியாக் குழந்தையைக் கை சுட்டு விடுவது பலன் என்றாவது பெற்றோர்களின் அஜாக்கிரதை காரணம். யாதும் அறியாத குழந்தைக்கு வரும் கஷ்டம் பலன் என்றாவது காரண காரிய சம்பந்தத்தை நாம் கற்பித்தோமேயானால் ஈஸ்வரனுக்கு எது நியாயம் எது நியாயம் அல்ல என்ற ஞானம் கொஞ்சம் கூட கிடையாதென்றும் வேண்டுமென்றே அவன் குரூரனாக இருக்கக் கூடியவன் என்றும் ஏற்படும். அந்த சிஷ்யர் மேலும் கேட்டார்: வாஸ்தவம், குழந்தைக்கு ஞானமில்லாததினால் இப்பொழுது செய்யப்படும் கர்மாவினால் ஏற்படும் பாபம் அதனிடத்தில் சம்பந்திக்காது என்றால் முன் ஜன்மங்களில் செய்யப்பட்டிருக்கும் பாபங்களின் பலன்களும் குழந்தைப் பருவத்தில் சம்பந்திக்காமலே இருக்க வேண்டியது நியாயமாகாதா? மகா சுவாமிகள் கூறினார்: அது அவசியமில்லை. பாபம் செய்வதற்கு இது சரி இது பிசகு என்று பகுத்தறியும் சக்தி வேண்டும். அந்த சக்தி பிறந்து சில வருஷங்கள் சென்ற பிறகுதான் ஏற்படுகிறது. பாபத்தின் பலனை அனுபவிக்க அனுபவிக்கிற சக்தி மாத்திரம் போதும். சுகதுக்க அனுபவ விஷயமான சக்தி குழந்தைக்கு பிறப்பிலேந்தே உண்டு. கர்ப்பத்திலிருக்கும் பொழுதும் உண்டு. அத்துடன் பகுத்தறியக்கூடிய சக்தியும் ஏற்பட்டவுடன் தன் கர்மாக்களுக்கு பொறுப்பு வகிக்கும் தன்மையும் ஏற்பட்டு விடுகிறது. இந்த சக்தியை உபயோகிக்காமலே அஞ்ஞானத்தில் இருப்பேன் என்றால் பொறுப்பு நீங்கிவிடாது. அந்த சிஷ்யர் மேலும் கேட்டார்: அப்படியானால் தெரியாமல் பிசகு செய்கிறவனுக்கும் தெரிந்து பிசகு செய்கிறவனுக்கும் வித்தியாசமே கிடையாதா? மகா சுவாமிகள் கூறினார்: உண்டு. ஆனால் அவ்வித்தியாசத்தை தெரிந்து பிசகு செய்கிறவன் கவனிக்க வேண்டியதே தவிர அதனால் தெரியாமல் பிசகு செய்கிறவனுக்கு எவ்வித அனுகூலமும் கிடையாது. தெரிந்து பிசகு செய்கிறவனே அதிக குற்றவாளி. இதற்காக தெரிந்து கொள்ளாமலே இருந்து கொண்டு பிசகு செய்கிறவனுக்கு இது சமாதானமும் ஆகாது. இதனால் திருப்தியடையவும் இடமில்லை. அந்த சிஷ்யர் மேலும் கேட்டார்: வேண்டுமென்று ஒருவன் தெரிந்து கொள்ளாமல் இருப்பானா? வேண்டுமென்று தப்பிதம் செய்வானா? மகா சுவாமிகள் கூறினார்: அப்படி நினைப்பதற்கு இல்லை. தெரிந்து கொள்ள சக்தி இருந்து ஞான சாதனங்களும் கிட்டக்கூடியதாகவே இருந்து சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களும் கிடைக்கக்கூடியவர்களாக இருந்து ஒருவன் தெரிந்து கொள்ளவில்லையானால் அவன் வேண்டுமென்றே ஞான ரஹிதனாய் அஞ்ஞானத்தோடு இருக்கிறான் என்பதில் என்ன சந்தேகம்?
அந்த சிஷ்யர் கேட்டார், பொதுவாக இது சரியே. தர்ம விஷயம் இவ்வளவு சுலபமாய் அறியக்கூடியதா? மகா சுவாமிகள் கேட்டார், ஏன் இல்லை? தீர்க்கதரிசிகளும் மகரிஷிகளும் இருந்து வந்த பரம்பரையில் ஜென்மம் எடுத்திருப்பதால் அதிசூக்ஷ்மமான விஷயங்களைக் கூட கிரகிக்க யோக்கியதை பெற்று உங்கள் புத்தி இன்னும் தீக்ஷ்ணமாக இருந்து வருகிறது. மேலும் உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு உபநயனாதி சம்ஸ்காரங்களை செய்து வைக்கிறார்கள். பலவிதமாக தர்மத்தை போதிக்கக்கூடிய கணக்கிலடங்காத கிரந்தங்கள் இன்னும் பிரச்சாரத்தில் இருக்கின்றன. நீங்கள் வாயைத் திறந்து கேட்டால் உடனே சொல்லிக் கொடுக்கக்கூடிய யோக்கியதை பெற்ற அநேகம் வித்வான்கள் இன்னமும் சித்தமாய் இருக்கிறார்கள். இவ்வளவெல்லாம் இருக்கும் பொழுது நான் தெரிந்து கொள்ளாமலே இருப்பேன் என்றால் இது யாருடைய குற்றம்?